வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார். கேரளா மாநிலம் வயநாட்டை தொடர்ந்து ரேபரேலியில் ராகுல் காந்தி மனு தாக்கல். பிரியங்கா இந்த முறையும் போட்டியிடவில்லை. ஆயிரம் மின்சார பஸ்கள் சென்னையில் இயக்கப்படும். பழுதடைந்தவை கழிக்கப்பட்டு ஏழாயிரம் புதிய பஸ்கள் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் வாங்குகிறது. இயல்பை விட வெப்பம் அதிகரிக்கும். கத்திரி வெயில் இன்று தொடங்குகிறது. ஈரோடு மாவட்டத்தில் கோடை மழை பெய்ய வாய்ப்பு. அக்னி நட்சத்திரம் இன்று தொடங்குகிறது. தமிழகத்தில் மின்சாரத்தின் தேவை இருபதாயிரத்தி எட்நூத்தி முப்பது மெகாவாட்டை எட்டியது. எரிசக்தித்துறை அதிகாரிகள் தகவல். தாளவாடி அருகே சூறைக்காற்றுடன் ஆலங்கட்டி மழை. இருபதாயிரம் வாழைகள் முறிந்தன. மின்கம்பங்கள் சாய்ந்ததால் இருளில் மூழ்கிய கிராமங்கள். மேற்கு வங்காள அரசியலில் பரபரப்பு. கவர்னர் மீது பெண் ஊழியர் பாலியல் புகார். மம்தா பானர்ஜி கடும் கண்டனம். ஆறுகள் வறண்டு விட்டதால் ஈரோட்டில் மின் உற்பத்தி கடும் பாதிப்பு. மின் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். தினத்தந்தி முன்னாள் ஆசிரியர் ஐ. சண்முகநாதன் மரணம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல். கொடைக்கானலில் இருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை திரும்பினார். பிரச்சாரத்துக்காக கட்சித் தலைவரை ஏற்றி செல்ல வந்த ஹெலிகாப்டர் தரையில் விழுந்து நொறுங்கியது. விமானி காயத்துடன் மீட்பு. தங்கம் விலை அதிரடி சரிவு. பவனுக்கு எட்நூறு குறைந்தது. திரிணாமுல் காங்கிரஸ் பதினைந்து தொகுதிகளை பெறாது. காங்கிரஸ் கட்சியால் ஐம்பது இடங்களை கூட வெல்ல முடியாது. பிரதமர் மோடி திட்டவட்டம். உண்மையான சிவசேனா ஷிண்டேவிடம் உள்ளது. உத்தவ் தாக்கரேவிடம் இருப்பது போலி சிவசேனா. மத்திய மந்திரி அமித்ஷா தாக்கு. பூசாரியூரில் செம்முனீஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழா. மூன்றாயிரம் கிடை பலியிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன். தாளவாடி அருகே கரும்பு தோட்டத்துக்குள் புகுந்து இரண்டு காட்டு யானைகள் அட்டகாசம். பழுதடைந்த நிலையில் இயக்கப்படுகிறதா அரசு பஸ்களில் அதிகாரிகள் சோதனை. வனப்பகுதியில் கடும் வறட்சி. உணவு தேடி அலையும் காட்டு யானைகள். நீரோடை பள்ளத்தின் அடியில் அழுகிய நிலையில் மூன்று பிணங்கள் மீட்பு. கொலையா? போலீசார் விசாரணை. நாமக்கல்லில் தாத்தா இறந்த நிலையில் விஷம் கலந்த சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு தாயும் சாவு. இன்ஜினியரிங் மாணவர் மீது இரட்டை கொலை வழக்கு பதிவு. பெண்களுடனான தொடர்பை கண்டித்ததால் ஆத்திரம். சிக்கன் ரைஸில் தாய் தாத்தாவுக்கு விஷம் கலந்து கொடுத்தேன். கைதான இன்ஜினியரிங் மாணவர் பரபரப்பு வாக்குமூலம். பாலியல் புகாரில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா மீது பலாத்கார வழக்கு. ஜனதாதளம் எஸ் பெண் பிரமுகரின் புகாரின் பேரில் நடவடிக்கை. ரேபரேலியில் போட்டி. தோல்வி பயத்தால் தொகுதி மாறிய ராகுல் காந்தி. பிரதமர் மோடி கிண்டல். ராஜஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் முடிவை பற்றி சிந்திக்காமல் கடைசி ஓவரை வீசினேன். ஹைதராபாத் பவுலர் புவனேஸ்வர் குமார் பேட்டி. மும்பைக்கு எதிரான ஆட்டத்தில் கொல்கத்தா அணி நூற்றி அறுபத்தி ஒன்பது ரன் சேர்ப்பு.
முதுமலை முகாமில் யானைகளின் இரத்த மாதிரி சேகரிப்பு வண்டலூர் வனத்துறை ஆய்வகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கால்பந்து போட்டி நடுவரை போல் கோர்ட் செயல்பட வேண்டும் என நினைக்கிறார்கள். நீதிபதிகள் அதிருப்தி. வாக்கு எண்ணும் மையத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் இயங்காததால் பரபரப்பு. ஓடும் ரயிலில் இருந்து தவறி விழுந்து ஏழு மாத கர்ப்பிணி சாவு. வளகாப்புக்காக சென்றபோது பரிதாபம். வேறு ஒருவரின் மனைவியை திருமணம் செய்து வைக்க மறுத்ததால் தாத்தாவை கத்தியால் அடித்து கொன்ற வாலிபர். வெள்ளகோவில் அருகே பயங்கரம். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.